முத்து கோவமா வீட்டுக்கு வராரு. மீனா இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன இவர் கோவமா இருக்காரு, என்னங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே பேசாத, அமைதியாக இரு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்னங்க பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம் நான் புருஷன் தானே, என்கிட்ட நீ எந்த உண்மையும் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க நான் என்ன மறைச்சேன், நான் எதுவுமே மறைக்கலையே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட தங்கச்சியை அந்த அருண் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கான், அடிச்சிருக்கான், இதெல்லாம் எதுவுமே நீ என்கிட்ட சொல்லலை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஐயோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, என்னோட ஃப்ரெண்டு இருக்கான்ல செல்வம். ஆமாம் சொல்லுங்கள் என்ன நடந்தது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே பாரு, செல்வம் ரோட்டில் பார்த்துருக்கான், அருண் சீதா ரெண்டு பேருமே வண்டியில் போயிருக்காங்க. போகும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அருண் சீதாவை தவடையிலேயே அடிச்சிருக்கான். அதை பார்த்தோன்னே என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். இல்லை எதுக்காக இப்படி பண்ணுறான் அந்த அருண், சீதா மேலே எப்படி அவன் கை வைப்பான், அப்படிலாம் ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வா போகலாம், போயிட்டு அந்த அருணை கேட்டுட்டு வரலாம், எதுக்காக அடிக்கிறாங்க நம்ம கேட்கலாம் வா, ஒரு வேளை என் மேலே இருக்க கோவத்தை தான் சீதா மேலே காட்டுறான்னு எனக்கு தோணுது, வா ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. என்னங்க என்னங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் கோவப்படாதீங்க, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், உங்கள் மேலே இருக்க கோவத்தை தான் அவர் வந்துட்டு சீதா மேலே காட்டுறாரு, அது மட்டும் கிடையாது, உங்கள் அம்மா இறந்த அந்த கோவம் வலி எதையுமே அவரால் தாங்க முடியல, அதனால தான் இப்படி பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை, அதில் நம்ம நடுவில் போகக்கூடாது, கண்டிப்பாக அவங்களோட சண்டை சரியாயிடும் சீக்கிரமாகவே. நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன், அருண்கிட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு தான் வந்தேன், சீதா மேலே கை வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் அவர் அடிச்சிருக்காரு. நான் இன்னொரு வாட்டி நான் போய் கேட்குறேன், நீங்கள் போகாதீங்க, உங்களை பார்த்தாலே அவன் அவனுக்கு பிடிக்காது, அதனால் ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா இப்படி சொல்லிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நீ ஏன் நிறைய விஷயத்த என்கிட்ட சொல்ல மாட்ற அப்படின்னு முத்து ரொம்ப கோவப்படுறாரு. நீங்கள் உங்க உங்களுக்கு கோவம் அதிகமாக வரும், அதனால தான் எல்லா விஷயத்தையும் நான் மறைச்சிட்டேன், நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது மீனாவுக்கு, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ஃபோன் பண்ணுறாங்க, அருணுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன், எங்கள் வீட்டுக்கார் மேலே இருக்க கோவத்தை நீங்கள் சீதா மேலே காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் நீங்கள் ரோட்டில் அடிச்சிருக்கீங்க, நான் அந்த பக்கமாக போனேன், நான் தான் பார்த்தேன் அப்படின்னு மீனா அருண்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அருணுக்கு கோவமாக வருது. என் பொண்டாட்டிங்க, நான் அடிப்பேன், என்ன வேணால் பண்ணுவேன், அதை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா அப்படியே ரொம்ப கோவப்படுறாங்க. பேசாதீங்க, நீங்கள் ஃபோனை வைங்க, நான் யாருக்கிட்டையும் பேச தயாராக இல்லை அப்படின்னு அருண் சொல்கிறாரு.